இப்போ கொல்லிமலை போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சின்னதாக இருந்தாலும் நீட்டாக வச்சுருக்காங்க. 70 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது. 70 ஹேர்பின் பெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. அப்படியே இங்கே ஒரு பணியார கடை பார்த்தோம். பணியாரம் சாப்பிட்லான்னு வந்தோம். சுட சுட. லொக்கேஷன் நல்லா இருக்கு. இதான் ஸ்டே புக் பண்ணியிருந்தோம். பிளேஸ் நல்லாவே இருக்குது. என்ட்ரன்ஸ் 30 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்து நடக்கிறது தான். 2 மணி கரெக்டாக 2:05. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். இறங்குறது ஈஸியாக இறங்கிடலாம். போகிறது வர இறங்கி வரும்போது தான் 1200 steps. Tea, coffee, lemon juice, மோர் விற்கிறாங்க. வியூ தெரிய ஆரம்பிக்குது இங்கேருந்து. சூப்பராக இருக்குது இங்கே வியூ.
Full forest. ஏற்காடோட டார்க்காக இருக்குங்க. ஒரு இடத்த விட மாட்டேங்கிறாங்க. அங்கங்கே ஒரு ஹார்ட் போட்டு இனிஷியல் போட்டு விட்டு போயிடுறாங்க. முத்திரையை பதிச்சுட்டு போயிடுறாங்க. G GJ MK Ragul spelling mistake வேறு.
Spelling mistake.
மேலே அம்புக்குறி போட்டு என்னென்னு வேறு போட்டு வச்சுருக்கான். டிஎல் சாஜ் மேலே எவனோ அதை கள்ளக்காதல் எழுதி வச்சுட்டு போயிட்டான். நல்லா வெயிலாகவே இருக்குது. குளிருன்னு நினச்சி ஜர்க்கின்லாம் போட்டு வந்தேன். பயங்கரமாக வேர்க்குது. இப்போ நடக்கிறதுக்கெல்லாம் நாளைக்கு தான் எஃபெக்ட் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஏதோ சல்லு சல்லுன்னு நடக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு எந்திரிச்சும் போது தான் தெரியும்.
மேலே வர்றப்பயே கஷ்டமா இருக்கும். மேலேயே ஏறணும்.
ஸ்டெப்ஸ் நம்பர் எழுதி வச்சுருந்தாவாச்சும் பரவாயில்ல, ஒரு ஆறுதலாக இருக்கும், இவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்து வந்தாச்சு அப்படின்னு. நம்பரும் இல்லை, எங்கே ஆரம்பிச்சோன்னு தெரியல, அது பாட்டு போயிட்டே இருக்கு. சோப்பா இன்னும் 20 நிமிஷம் நடக்கணுமாமா கீழே இறங்குறதுக்கு. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு லட்சியம் எட்டும் வரை எட்டு முடிவெடுப்பது. எப்பா ஜிம்முக்கு போய் லெக் எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி இங்கே வந்து நடக்கிறது தான் பெரிய லெக் எக்ஸசைஸ். இங்கேருந்து லைட்டாக தெரியுது ஃபால்ஸு. இப்போதான் ஒரு நம்பிக்கை வருது. நடுவில் இந்த ஸ்பாட் சூப்பராக இருக்குது பார்க்க. இங்கே பாருங்க, மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு ஜும், எடுக்குது தக்கு சிக்கு தக்கு ஜும். இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு செம்ம ஒர்த்து. ஓ, ஒரு வழியாக ரீச் ஆகாச்சு. பின்னாடி வியூ இங்கே சூப்பராக இருக்கு. ஓ, இவ்வளோ பெரிய மலைக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ஃபால்ஸ்.
ஸோ அப்படியே ஃபால்ஸுக்கெல்லாம் போகவே தேவையில்லை போல். இங்கேருந்து அப்படியே நின்னாலே ஒரு 5 நிமிஷம் நின்னாலே எல்லாம் நனைஞ்சிரும் போல். அவ்வளோ சாரல் வருது இங்கே. பயங்கர காற்று வருது, செம்ம காற்று வருது இங்கே. ஸோ அந்த காற்றுலேயே பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ ஹைட்ல இருந்து வர்ற தண்ணி கீழே விழுவுறதுக்கு ஃபுல் சாரல் அடிக்குதுங்க, மழை வர்ற மாதிரி. ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருப்போமா, அதுக்கே இவ்வளோ சாரல் அடிக்குதுங்க. இறங்குறதுக்கே 35 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ மணி 3:30, 3:38. ஏற எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். டீ அங்கடி, டீ கடைக்கு கிட்ட வந்துட்டோம்.
இதோ வந்து விட்டது, ஒளி வந்து விட்டது, டீ கடை வந்து விட்டது. இந்த டீ கடை தான் எங்கே வரும்னு பார்த்துட்டே இருந்தோம். கீழே இருந்து வர்றப்போ ஒரு வழியாக வந்தாச்சு.